Hello sir.
சொல்லுங்க சார்.
சார் வணக்கம். இந்த ஃபினோ ஐடி சம்மந்தமாக தான் இந்த ஒரு டவுட்டுக்கு தான் கேட்க ஃபோன் பண்ணேன் சார். இந்த வீடியோ பார்த்தேன்
ஓகே,
சார். இந்த ஏற்கனவே பிசி பாயிண்ட் இருக்குது, அப்படிப்பட்டவங்க இந்த இது ஐடி வாங்கிக்கலாமா? அதாங்க
என்ன பிசி பாயிண்ட் சார்?
எச்டிஎஃப்சி. அதில் வந்து ரொம்ப காஸ்ட்லி, யாரும் நிறையா கிராம சைடு தான். இந்த இது 2500 ரூபா ஒரு அக்கௌண்ட் இருக்குது, விவசாய அக்கௌண்ட். அது மட்டும்தான் ஓப்பன் பண்ணுறாங்க. மற்றபடி மற்றதெல்லாம் 5000 10,000 ஓப்பன் பண்ண மாட்டாங்க. மற்றபடி சர்வீஸ்லாம் அது நல்லா தான் இருக்குது. இதில் வந்து எல்லா பேங்க்கும் எடுக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்க. அதான் சரி என்ன ஏதுன்னு விவரம் கேட்கலான்னு தான்.
சார் இதில் வந்து நீங்கள் ஆல்ரெடி வச்சிருக்கிற பிசிக்கும் இதுக்கும் வந்து 100% இருக்கு.
அதில் எஸ்டி சம்மந்தம். ஆ என்ன சார்?
100% டிஃப்ரெண்ட் இருக்கு சார் அதுக்கும் இதுக்கும்.
ஆ சரிங்க சார்.
அது என்ன டிஃப்ரெண்ட்னு பார்த்தீங்கன்னா
ஆ ஆ
அக்கௌண்ட் ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா 8 வகையான அக்கௌண்ட் இருக்கு.
ஆ சரிங்க சார்.
இந்த 8 வகையான அக்கௌண்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 100 நாள் வேலைக்கு போறாங்க பாருங்க,
ஆ ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கு வந்து வெறும் 100 ரூபாய்க்கு ஆர்எம் அக்கௌண்ட் இருக்கு. வெறும் 100 ரூபா.
ஆர்எம் அக்கௌண்ட்டுங்களா? ஓ சரி சரி. ஆ
வெறும் 100 ரூபாய் வாங்கிட்டு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா
ஆ
அந்த அக்கௌண்ட்ல ஆதார் சீடிங் கொடுத்துட்டீங்கன்னா 100 நாள் சம்பளம், கேஸ் மானியம், விவசாய மானியம், மகளிர் உரிமை தொகை, இப்போ இந்த கொடுக்குறாங்கல்ல இந்த காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு பொண்ணுங்களுக்குலாம் 1000 1000 ரூபா கொடுக்குறாங்க.
ம் ம் ஆ ம் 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 ஆமாம், கல்வி உதவித்தொகை. ஆமாம் ஆமாம். ஆ
இது எல்லா காசுமே அப்படியே ஷிஃப்ட் ஆகிடும் சார், ஆதார் சீடிங் ஆகிடும்.
ஆதார் பேஸ் பேமெண்ட் எல்லாம் இதுக்கு வந்துடும். ஆ
ஆமாம், உங்களுக்கு தான் தெரியுமில்ல ஆல்ரெடி அந்த ஆதார் சீடிங் என்னன்னு தெரியும் இல்லையா?
ஆ தெரியும் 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 தெரியும். ஆ ம்
ஸோ அப்போ ஒரு 100 ரூபாயிலேயே அதை வந்து சக்ஸஸ் பண்ண முடியும் சார்.
ம் ம்
அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த மாதத்துல இருந்து எல்லா சப்சிடிஸுமே இங்கே வந்துடும்.
ம் ம்
நீங்கள் மக்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். இதுதான் பேசிக்காக அந்த ஆர்எம் அக்கௌண்ட் 100 ரூபாய் அக்கௌண்ட்டுங்கிறது.
ஆ சரிங்க சார்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குல்லாக் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று இருக்குது.
ஆ
அதில் வந்து மினிமம் பேலன்ஸ் 1000 ரூபா மெயின்டைன் பண்ணணும்.
ஆ
மெயின்டைன் பண்ணோம்னா நமக்கு ஏடிஎம் கார்டு இது எல்லாமே வந்து நமக்கு வழக்கம் போல தான்.
ஆ
மெட்ரோ ஸ்டேஷன்னா 5 முறை யூஸ் பண்ணலாம் ஃப்ரீயாக.
ஆ ஆ
வில்லேஜ் சைடுனா, மெட்ரோன்னா உங்களுக்கு 3 முறை யூஸ் பண்ணலாம்.
ம் ம் ம்
ஸோ இந்த மாதிரி மற்ற வங்கிகளுக்கான நாம்ஸ் என்னவோ அதே தான் வரும்.
ம்
இது குல்லாக் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு. அடுத்து சுபா சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு, பியூராக ஜீரோலேயே யூஸ் பண்ணுறது, ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டு.
அது சம்மந்தமாக ஒரு டவுட் தான் இருக்குது எனக்கு.
ஆ சொல்லுங்க.
அதாவது ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து நம்ம அந்த ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுறப்ப கஸ்டமர்கிட்ட எதுவும் பைசா வாங்கணுமா எப்படி?
ஆமாம் சார், கம்பல்சரி வந்து எல்லா பேங்க் அக்கௌண்ட்டுக்குமே ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்குமான அந்த சர்வீஸ் சார்ஜ்னு ஒன்று இருக்குது.
ஆ சரி சரி.
இப்போ வந்து நான் ஆர்எம் அக்கௌண்ட்டுன்னு சொன்னேன், 100 ரூபாய் அக்கௌண்ட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், 100 ரூபா அக்கௌண்ட். ஆமாம். ஆ
அது வந்து மாதத்துக்கு ஒரு 10,000லேருந்து அதிகபட்சம் 20,000 ரூபா டிரான்சாக்ஷன் பண்ணுறவங்களுக்கு, ரொம்ப ஸ்மாலாக பண்ணுறவங்களுக்கு தான் அது பொருந்தும்.
ஆ சரி.
எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த 100 நாள் வேலைக்கு போகிறாங்க இல்லையா, அவங்க மாசத்துல பெருசாக ஒன்றும் 10,000 ரூபாய்க்கு மேலே டிரான்சாக்ஷன் பண்ண மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ. ம் ம் ம்.
அவங்க மாதிரி இருக்கிறவங்களுக்கு பொருந்தும். அது வந்து வித்தவுட் ஏடிஎம் கார்டு.
ம் ம்.
அதனால தான் அதுக்கு சர்வீஸ் சார்ஜ் இருக்கிறதுலையே வந்து 100 ரூபாய்.
ம் ம்.
இப்போ இன்னொன்று என்னன்னா, நீங்கள் எந்த பேங்க் அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணோம்னாலும் பேங்க் மேலே வந்து சர்வருக்கு பணம் கட்டணும் ஒவ்வொரு பேங்க்குமே.
ஆமாம் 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 ஆமாம். ஆ.
ஸோ அது வந்து மினிமமாக வந்து அவங்க வந்து 100 ருபீஸ் என்னமோ வந்து கட்டி தான் ஆகணுன்ட்டாங்க.
ம்
அதுதான் அந்த பேசிக்காக போட்டிருக்கிறாங்க. அப்படி சில பேங்க்ஸ் வந்து ஜீரோலேயே கொடுக்குறேன், நான் வந்து மினிமமே நீங்கள் கட்டவே தேவையில்லைங்கிற பேங்க்கு கூட அவங்க அக்கௌண்ட்லேயே எஸ்எம்எஸ் சார்ஜின்னு சொல்லி ஏதாவது ஒரு சார்ஜின்னு போட்டு எடுத்து அதை அந்த இதை ஈக்குவல் பண்ணுவாங்க.
ம் ம். ம் ம். ம் ம்.
அப்படிதான் அதை மெயின்டைன் பண்ண முடியும். ஏன்னா இப்போ நீங்கள் சிம் கார்டே பார்த்தீங்கன்னா சில வருடங்களுக்கு முன்னாடிலாம் சிம் கார்டு வந்து நம்ம ஒரு 10 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் பல வருஷத்துக்கு இன்கம் கால் வந்துக்கிட்டு இருந்ததா இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம். ஆ.
இப்போ வந்து அப்படி அவங்களால தர முடியல. மினிமமே நீங்கள் இன்கமிங் கால் வர்றதுக்கே மினிமம் ரீசார்ஜ் 150 பண்ணாதான் வரும்ட்டாங்க.
ஆமாம் ஆமாம். ம்
ரீசன் என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து மேலே சர்வருக்குன்னு ஒரு எக்ஸ்பென்சஸ் இருக்கு.
ம் ம்.
அதனால வந்து நம்மளால இலவச சர்வீஸ் கொடுக்க முடியாது. இப்போ இலவச சர்வீஸே ஒரு பேங்க் கொடுக்குதுன்னா அவங்க வந்து ஏற்கனவே இருக்கிற ப்ராஃபிட்ல இருந்து எடுத்து கட்டிடுவாங்க அந்த சர்வீஸ்க்கு.
ம். ம் ம்.
ஒரு அவங்க இப்போ வருஷம் 10,000 கோடி 20,000 கோடி சம்பாதிக்கிற பேங்க் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அதுக்கு ஆர்பிஐ நாம்ஸ் வச்சிருக்குது.
ம்.
நீங்க இத்தனாயிரம் கோடி சம்பாதிக்கிறீங்க, அதனால கஸ்டமர்ஸ்க்கு இவ்வளவு பேருக்கு கொடுக்கணும் இந்த ஃப்ரீஸை.
ம் ம் ம்.
இந்த ஃப்ரீயை கொடுக்கணுங்கும் போது இப்போ State Bank, Indian Bank, State Bank தான் குறிப்பாக. இப்போ ஸ்டேட் பேங்க் என்ன பண்ணால் ஜீரோ பேலன்ஸில் சில பேருக்கு கொடுத்துருக்கோம். அது நாம்ஸ் இருக்குது ஆர்பிஐயில்.
ம் ம்.
நீங்கள் இந்த இத்தனாயிரம் கோடி வருமானம் ஈட்டுறீங்க, அதனால சர்வீஸ் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும்.
ம். ம்.
ஏழை மக்களுக்காக நீங்கள் இந்த சர்வீஸை வந்து ஒரு 100 அக்கௌண்ட் 200 அக்கௌண்ட்டுக்கு இந்த ஜீரோ பேலன்ஸில் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆ.
அதுக்கு வந்து இவங்க ப்ராஃபிட்ல இருந்து எடுத்து அந்த சார்ஜ் கட்டிக்குவாங்க, அவ்வளோதானே ஒழிய ஃப்ரீலாம் யாருக்குமே எதுவும் தரதில்லை, கிடையாது கிடையாது.
அவ்வளோதான், எதுவும் கிடையாது. ஆ சரி சரி. ஆ.
அதனால தான் நீங்கள் இப்போ சொல்கிற ஐடிஎஃப்சியில் ஏன் அவ்வளோ அக்கௌண்ட்டுக்கு அவ்வளோ சார்ஜ் வச்சுருக்காங்க?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. அதில் தான் செக் பவுன்ஸ்லாம் 500 ரூபா, ரொம்ப ஜாஸ்தி. அதில் எல்லாமே காஸ்ட்லி. நல்லாயிருக்கும், சர்வர் நல்லாயிருக்கும் இது.
இல்லை இல்லை, ஆமாம் சார், அதுதான்.
ஆனால் அதர் பேங்க் எடுக்க முடியாது. அது இப்போ அதான் நமக்கு பிரச்சனை. அதான் நான் உங்கள் இதில் கேட்குறேன், ஃபுல்லாக எடுத்துக்கலாமா இது எல்லாமே எடுத்துக்கலாம்?
ஓகே, நம்மளதுல வந்து இல்லை, நான் உங்களுக்கு அக்கௌண்ட்டை பற்றி சொல்லிடுறேன்.
ஆ.
ஃபர்ஸ்ட் அக்கௌண்ட்டு 8 வகையான அக்கௌண்ட் இருக்கு.
ஆ சரிங்க சார்.
நான் சொன்ன 100 ரூபாயில ஸ்டார்ட் ஆகி ஜீரோ பேலன்ஸ் கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு 700 ரூபா கட்டணும், 699 ரூபா வருஷத்துக்கு கட்டணும்.
ஆ.
ஃபர் டேவுக்கே 4 லட்சம் டெபாசிட் அண்ட் விட்ரா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது சம்பான் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டில்.
ஆ.
அடுத்து மினிமம் 5000 ரூபா மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுற சுபாஷ் இது பிரகதி கரண்ட் அக்கௌண்ட் இருக்குது.
ம்.
சாரல் சேலரி அக்கௌண்ட் இருக்கு.
ஓ சரி.
இந்த சுபா சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுங்கிறது ஜீரோ பேலன்ஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு மினிமம் வந்து 250 ப்ளஸ் ஜிஎஸ்டி கட்டணும் சார். எல்லா பேங்க்குமே இது நாம்ஸு.
ஆ சரி.
அந்த 250 ப்ளஸ் ஜிஎஸ்டி 299 ரூபாய்க்கு என்ன நமக்கு பெனிஃபிட் கஸ்டமருக்குன்னா 2 லட்ச ரூபா ஆக்சிடென்ட் பெனிஃபிட் இல்லை இன்சூரன்ஸ் கவரேஜ் ப்ளஸ் வந்து அவங்களுக்கு அக்கௌண்டன்ஸ் ஒரு அக்கௌண்ட் ஒரு வருஷத்துக்கு மெயின்டெனன்ஸு, ஏடிஎம் கார்டு ஒரு வருஷத்துக்கு மெயின்டெனன்ஸு, அண்டு எஸ்எம்எஸ் சார்ஜ் ஒரு வருஷத்துக்கு, இது எல்லாம் சேர்த்து அந்த 250 ப்ளஸ் ஜிஎஸ்டி.
ம் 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 ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட்டுக்கான ஸ்பெசிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அமௌண்ட் கூட இருக்கும். இப்போ நான் சொன்னது பார்த்தீங்கன்னா இப்போ சம்பான் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோவாகவே மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு கரண்ட் அக்கௌண்ட்டு
சரிங்க சார், சரி. ஆ ஆ.
அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த அந்த ஸ்பெஷலுக்கு இருக்கும். இல்லை எதுவுமே வேணாம்னா இப்போ சாரல் சேலரி அக்கௌண்ட்டுக்குலாம் 250 ப்ளஸ் ஜிஎஸ்டி.
ம் ம்
இந்த மாதிரி ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷல் இருக்கு. எந்த அதாவது நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். இப்போ 100 நாள் வேலைக்கு போகுதா பொண்ணம்மா, அந்த அம்மாவுக்கு ஏடிஎம் கார்டே தேவையில்ல, ரேகை வச்சு தான் நம்மகிட்ட வந்து பணம் எடுக்க போகுது, ஆதார் சீடிங்காக இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம், ரைட், RM account.
ம். ஆ ஆ.
Student ஸ்கூலுக்கு போகிறாங்களா காலேஜ் போகிறாங்களா, 9 வயசுலேருந்து 18க்குள்ளே இருக்குதா, அவங்களுக்கு வந்து பவிசியா சில்ட்ரன் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு 250 ப்ளஸ் ஜிஎஸ்டி.
ஆ. ம்.
இப்போ ஒருத்தர் நடுத்தரமாக இருக்கிறாரா, அவருக்கு வந்து குல்லாக் சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஒரு 1000 ரூபா மெயின்டைன் பண்ணுவார், அவருக்கு எந்த சார்ஜஸும் கட்ட தேவையில்லைன்னா அவருக்கு ஒரு குல்லாக் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு.
ஆ
எனக்கு பியூரா ஜீரோவே வேணும்பா, நான் சர்வீஸ் சார்ஜ் கட்டிக்கிறேன்ப்பா, மாதம் வருஷத்துக்கு ஒரு 300 399 ரூபா கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு
ஆ.
பவிசியா சில்ட்ரன் பவிசியாங்கிற சுபா சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு.
ஓ.
இந்த மாதிரி ஒவ்வொரு தரப்பினருக்கும் அக்கௌண்ட் மாறிக்கிட்டே போகும் சார்.
இந்த ம். ஆ சரி. இல்லை சார், இந்த இதில் இன்னொரு ஒரு சந்தேகம்.
அடுத்தது சொல்லுங்க சார்.
இந்த full zero balance account சொல்கிறீங்களா, இது ஆனுவல் ஃபீஸ் வந்து அந்த ஏடிஎம் சார்ஜ் வந்து 350 ரூபா வருங்களா வருஷத்துக்கு?
ஆமாம் சார், கட்டாயமாக கட்டாயமாக.
இல்லை மற்ற மெயின்டெனன்ஸ்? ஆ அவ்வளோதானே. ஆ சரி.
இல்லை அதுதான் சொல்கிறேன். ஆமாம் ஆமாம், பியூரா ஜீரோ பேலன்ஸாக அக்கௌண்ட்டாக வேணும்னா 399 ரூபா
ஆ வருஷத்துக்கு ஒரு தடவை. ஆ சரி சரி.
வருஷத்துக்கு ஒரு தடவை. அதில் தான் அந்த பெனிஃபிட் 2 லட்ச ரூபா இன்சூரன்ஸ் கவரேஜ், ஏடிஎம் கார்டு மெயின்டெனன்ஸு, ஜீரோவாகவே அந்த அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கான மெயின்டெனன்ஸ் சார்ஜு, இது எல்லாம் சேர்த்து தான் சார்.
ஆ ஆ சரிங்க சார். ம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணும்போது அவங்ககிட்ட எவ்வளோ வாங்க வேண்டியிருக்கும்?
சார் நீங்கள்
நம்ம அவங்க வேலெட்டில் மைனஸ் ஆயிருமா அவங்க அக்கௌண்ட்டில், இல்லை நம்ம வாங்கணுமா?
இல்லை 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 நீங்கள் ஒவ்வொரு அக்கௌண்ட்டுமே ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த அக்கௌண்ட்டு கொடுத்தீங்கன்னா அதில் 10 ஸ்டெப்ஸ் காட்டும், அன்னன்னை கண்டிஷன்ஸு.
ஆ ஆ
அதாவது சில கண்டிஷன்ஸை தளர்த்துவாங்க, சில கண்டிஷன்ஸை டைட் பண்ணுவாங்க.
ஆ.
இப்போ வந்து ஆர்எம் அக்கௌண்ட் வந்து கிடையாது முன்னாடி.
ம்
இப்போ நாங்கள் என்ன சொன்னோம், 100 நாள் வேலைக்கு போகிறவங்களுக்கு என்னங்க டிரான்சாக்ஷன் பண்ண போகிறாங்க, அவங்களுக்கு ஒரு 5000 10,000லேருந்து 20,000 தான் பண்ணுவாங்க மாதத்துக்கு.
ம்.
இப்போ 100 நாள் வேலைக்கு போகிற பொண்ணம்மா என்னங்க 100 200 தாங்க எடுக்கும். அதனால அவங்களுக்கு சிம்பிளான ஒரு அக்கௌண்ட் கொடுங்கன்னு கேட்டதுக்கு தான் அந்த ஆர்எம் அக்கௌண்ட் கொடுத்தாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி அந்தந்த காலத்துக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி அந்த அக்கௌண்ட்டில் மாற்றுவாங்க. அதனால நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உள்ளே போய் ஸ்டெப்ஸே போட்டிருப்பாங்க.
ம் ம்.
இந்த அக்கௌண்ட்டுக்கு இவ்வளோ அமௌண்ட் கட்டணும், இத்தனை முறை ஏடிஎம் கார்டு ஃப்ரீயாக எடுத்துக்கலாம், இத்தனை முறை வந்து பிரான்ச்சில் உங்ககிட்ட வந்து ஃப்ரீ எடுத்துக்கலாம்.
ம்.
இந்த நாம்ஸ் எல்லாம் வரும் சார். அந்த நாம்ஸ் எல்லாமே ஆக்சுவலாக நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுனா வெளியே வந்து இது பிரிண்ட் பண்ணி ஒட்டணும்.
ம். சரி சரி சரி.
இதெல்லாம் வந்து ஆர்பிஐ நாம்ஸு.
ம்.
நீங்கள் ஒரு 100 அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு ஆடிட்டிங்கே வருவாங்க டைரெக்டாக.
ஓ சரி சரி. ஆ.
கஸ்டமருக்கு கரெக்டாக அந்த நாம்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காரா இவர் அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு ஸ்பெஷல் பெனிஃபிட் கொடுப்பாங்க.
ம் ம்.
இவர் என்ன என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி நேரடியாக வந்து பார்த்துட்டு செக் பண்ணிட்டு உங்களுக்கு ஸ்பெஷல் பெனிஃபிட் என்ன வேணும்னு கேட்டு கொடுப்பாங்க.
ம் ம்.
போர்டோ அல்லது வந்து இப்போ ஒரு 25,000 ரூபாய்க்கு தரக்கூடிய அந்த ஃபிங்கர் வச்சா மேலே பில் வர மிஷின் வந்து 15,000 ரூபா நபார்டு வங்கி ஏற்றுக்கும்.
ஆ. ம்.
10,000 ரூபா கட்டினா போதும். இந்த மாதிரி பிரிண்டர் வந்து இப்போ இன்னைக்கு 27,000 ரூபான்னா அதில் ஒரு 10,000 ரூபா நாம்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பெனிஃபிட் கொடுப்பாங்க.
ஓ சரி சரி சரி.
ஸோ இது எல்லாமே உண்டு.
ஆ
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து எந்த ஒரு டார்கெட்டும் கிடையாது.
ஆ.
அதே மாதிரி எந்த டைமிங்லாம் கிடையாது. மக்கள் எப்போ வராங்களோ எடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட சந்தேகம், எல்லா வங்கிகளுக்கும் சர்வீஸ் செய்யலாம்.
ம். சரி சரி சரி.
எல்லா வங்கிகளோட பணத்தையும் இப்போ எடுக்கலாம், எல்லா வங்கிகளுக்கும் பணம் போடலாம்.
சரிங்க சார், சரி. ஆ சரி.
வெளிநாட்டுக்கும் மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம், உள்நாட்டுக்கும் மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம், வெளிநாட்டுல இருந்து வெஸ்டர்ன் யூனியன் மாதிரி பணத்தை உள்ள எடுக்கலாம்.
ம்.
இதெல்லாம் தாண்டி அருமையான பெனிஃபிட் என்னன்னா உங்களுக்கு வந்து ஆதார் சேவை மையமே வந்து கேம்ப் அடிப்படையில் வருவாங்க. ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு மாசமும் ஒரு டைமிங்க்கு வருவாங்க.
ஆ சரி. ஆ. ஆ சரி.
அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஆதார் சேவைக்கான எக்ஸாம்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓனாக கொடுக்கறதுக்கான இது பண்ணுவாங்க.
இல்லை, அது ஏற்கனவே ஹெச்டிஎஃப்சியில் ஆப்ரேட்டர் இருக்கேன், ஆப்ரேட்டராக தான் இருந்தேன். இப்போ தான் 2 வருஷம் வச்சுருந்தாங்க. அப்புறம் என்னன்னு தெரியல, சிஎஸ்சியில் நிப்பாட்டாங்க அதை.
இல்லை ஆமாம் சார், மொத்தமாகவே இப்போ வந்து அதுக்கு நாம்ஸ் கொண்டு வந்துட்டாங்க ஆதாருக்கு.
ஆ ஆ
ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று ஸ்டேட் பேங்க்ல வச்சு தான் நீங்கள் ஏதாவது பேங்கிங்கில் வச்சு தான் ரன் பண்ணணும்.
ஆ ஆ
பேங்கிங்லேயே அதாவது பிரான்ச்சுக்கே போயிடணும், மெயின் பிரான்ச்சில் போய் உட்காந்து தான் பண்ணணும். ஒன்று ஆப்ஷனு.
ஆ.
நீங்கள் லோக்கலில் இப்போ இந்த மாதிரி பேங்கிங் பிசி பாயிண்ட்ல வச்சுருந்தீங்கன்னா இப்போ அங்கன்வாடி இந்த மாதிரிலாம் இருக்கும் பாருங்க லோக்கலில் வில்லேஜஸில்.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மாதிரி அங்கன்வாடியில் தான் போய் அந்த மிஷினை வச்சிடணும்.
ஆ ஆ. ம்.
அங்கேருந்து எடுக்கக்கூடாது, அங்கே தான் போய் ஒர்க் பண்ணணும். ஏன்னா இண்டிவிஜுவலுக்கு கொடுக்கும்போது நிறையா வந்து சீட்டிங்ஸ் நடக்குது, நிறைய பிரச்சனை வருதுங்கிறதுனால இப்போதைக்கு அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆ ஆ ஆ. ஓ சரி சரி சரி.
அதனால தான் அந்த இஷ்யூஸ். ஆனாலுமே வந்து எது எப்படியோ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பேங்கிங் பிசியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஆதார் ஆப்ரேட் பண்ண முடியும்.
இது பண்ண முடியும். ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
அந்த நாம்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க சார்.
அதனால நீங்கள் இது எல்லா பேங்க்குமே சர்வீஸ் பண்ணலாம் சார். காமனாக இதை பண்ணலாம்.
ம். ஆ சரிங்க.
இது லைஃப் டைம் உங்களுக்கு எந்த ஒரு அக்ரிமெண்ட்டோ இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
ஆ.
இப்போ பேங்கிங் பிசின்னாவே பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஸ்டேட் பேங்க் பிசி ஆகட்டும், இந்தியன் பேங்க் பிசி ஆகட்டும், ஏதாவது ஒரு கம்பெனியோட டைப் வச்சுருப்பாங்க.
ஆ ஆ
இண்டகரா, ஜிமார்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதோட டைப் வச்சு தான் நமக்கு கொடுப்பாங்க. நம்ம வந்து கான்ட்ராக்டர் தான் பேசுகிற மாதிரி இருக்கும்.
ம்
பேங்க் பிசிக்கு சும்மா அங்கே பேங்க் போயிட்டு வருவோம், அவ்வளோதான்.
ம் ம்
அவங்க டார்கெட் முடிக்கலைன்னா அவங்க வந்து கோடு கட் பண்ணிடுவாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி கட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு லோன் வசூல் இந்த மாதிரி நிறைய கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அக்கௌண்ட் ஓப்பனிங் டார்கெட்லாம் கொடுப்பாங்க.
ம்
இதெல்லாம் கொடுக்கும்போது அந்த நம்ம அந்த ரேட்டுக்கு அவங்க கொடுக்குற காஸ்ட்டுக்கு பண்ணுறதுங்கிறது சிரமமாக இருக்கும்.
சிரமம் தான் கண்டிப்பாக.
இது வந்து உங்களுக்கு டார்கெட்டே கிடையாது. நீங்கள் பண்ணுறது வரைக்கும் உங்களுக்கு லாபம்.
ஆமாம் ஆமாம். இது HDFCயில் பார்த்தீங்கன்னா நம்ம 100 அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தோம் அந்த விவசாய அக்கௌண்ட்டு.
ம். ஓகே.
அதுக்கு அந்த இது இதெல்லாம் கொடுத்தானுங்க, சென்னையில் கூப்பிட்டு போய் எல்லாம் பண்ணாங்க. ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா அந்த 100 அக்கௌண்ட்டோட பலனை வந்து நம்மளை அனுபவிக்க விட மாட்டேங்காங்க.
ஆ ஆ
இப்போ ஒரு ஏடிஎம் இது கிரெடிட் கார்டு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், 500 ரூபா நமக்கு கிடைக்கும்.
ஆ ஓகே ஓகே
ஆனால் அந்த அக்கௌண்ட்டு அந்த அந்த டீட்டெயிலு எனக்கும் காட்டும், அங்கே வேலை செய்கிற ஸ்டாஃபுக்கும் காட்டும், கான்ட்ராக்ட் பேஸில் இருக்கவனுக்கும் காட்டும்.
ஓகே ஓகே. ஓ ஹோ ஹோ ஹோ.
அப்போ அக்கௌண்ட் போட்டது நம்ம ஒரு கிரெடிட் கார்டு ஆஃபர் அவனுக்கு இருக்குன்னா நம்ம ஃபோன் போட்டோம்னா அதுக்கு முன்னாடி அவனுங்க போட்டுருந்தாங்க கார்டை.
ஆ ஆ ஆ ஆ. ஓ ஹோ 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 ஹோ.
அப்போ அந்த பிரான்ச்சுக்கு நாம அக்கௌண்ட் கொடுக்குறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் அதுக்கான நமக்கு அந்த அக்கௌண்ட் ஓப்பனிங்கான பலனை மட்டும்தான் எடுக்க விடுறாங்க.
ம்
மிச்சம் அவனுங்களே ஒர்க்கர்ஸே உள்ளே போட்டு இந்த கஸ்டமருக்கு என்னென்ன ஆஃபர்னு நமக்கு லிஸ்ட் வருது.
ம் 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 ம்.
சிஎஸ்சிக்குள்ளே கிரெடிட் கார்டு இருக்கா, லோன் இருக்கா, லோன் எவ்வளவு, எல்லாமே பக்காவாக வந்துடும்.
சார் இதோட நாம்ஸை வந்து நீங்கள் உற்று நோக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
பிரச்சனை நம்ம உழைப்பை வந்து அவனுங்க தாராளமாக சாப்பிட்றாங்க, அவ்வளோதான்.
இது ஆ இல்லை இல்லை, அதை தான் சொல்கிறேன்.
இது வந்து நீங்கள்
இல்லை இல்லை, இதை சொல்கிறேன் பாருங்க. இதை நீங்கள் உற்று நோக்குனீங்கன்னா உங்களை ஒரு லேபர் மாதிரி பயன்படுத்துகிறாங்க, அவ்வளோதான் சிம்பிள்.
ம் ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக ஒரு பிரான்ச் மாதிரி.
நீங்கள் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்க.
ம்
இப்போ எல்லா பேங்குமே பிசி போடுறதுல மும்முரம் காட்டுறாங்க. ஏன் தெரியுங்களா? இப்போ வந்து அவங்களுக்கு அவங்க
ம் அவங்க வேலையை குறைக்கிறதுக்கு தான் பைசா செலவு எல்லாம் குறைக்கும்.
இல்லை சார், இப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு மக்களை வந்து கூப்பிட்டா வருவாங்களா?
ம்
பேங்க் வரமாட்டாங்க. உங்களுக்கு பிசிங்கிற பேரில் உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட்டுக்கு 10 20 கொடுத்துட்டு நீ வில்லேஜில் உங்களுக்கு எப்படியுமே 1000 500 பேர் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க.
ம் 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 தெரிஞ்சிருக்கும். ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு டார்கெட்டுங்கிற ப்ரெஷரை கொடுத்து நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தான் ஆகணும் போது என்ன பண்ணுவீங்க?
ம்
ஐயோ எல்லாம் பிசி கோடை கட் பண்ணிடுவாங்கன்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணுவீங்க.
ம்
இப்படியே ஒருத்தர் வந்து சென்னையிலேருந்து ஒருத்தர் கால் பண்ணாரு. கனரா பேங்க் ஏதோ ஒரு பேங்க் பிசியாக இருக்கிறேன்னு சொன்னார்.
ம்
3000 அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தாராம்.
ம் ம்
3000 அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு கடைசியில் வந்து ஏதோ அவங்க அந்த 3 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து இண்டகரா, ஓமார்ஸு, ஆக்சிஜன் இந்த மாதிரி கம்பெனி மாற்றுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த பேங்கு மாற்றும் போது வேற ஒரு பேங்க் மாற்றும் போது ஆட்டோமேட்டிக்காக இவருக்கு ஏதோ ரொம்ப டார்கெட் கொடுத்து பிசில இருந்து வெளியே வந்துட்டார்.
அந்த மீன் ஆ ஆ
இப்போ அந்த 3000 அக்கௌண்ட் யாரு பயன்படுறா? அந்த அக்கௌண்ட் பேங்க் தான் பயன்பெறும்.
கண்டிப்பாக. ஆ
உங்களுக்கு சிம்பிளா கொடுத்துட்டு லைஃப் டைம் ஃபுல்லா அந்த 3000 அக்கௌண்ட்ல வரக்கூடிய இன்சென்டிவ் அந்த பேங்க் தான் சார் பயன்பெறும்.
ஸோ இது ஒரு நூதனமாக வந்து பிசிங்கிற பேரில் உங்களை ஒரு கார்பரேட்டுக்கிட்ட கொடுத்து நிறைய அக்கௌண்ட்டை உள்ள வரவழைக்கிறதுக்கு பயன்படுத்துறது தான் அந்த பேங்கிங் எல்லாமே.
கண்டிப்பாக. ஆ பயன்படுத்துகிறாங்க. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ.
ஆனால் நம்ம இந்த பேங்க் பினோ பேங்கில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஓப்பன் பண்ணி தர அக்கௌண்ட் லைஃப் டைம் ஃபுல்லுமே உங்களுக்கு அதுக்கான இன்சென்டிவ் கிடைக்கும்.
ம் ம்.
ஓகேங்களா? நீங்கள் பிசி ஆப்ரேட்ல இருக்கிறீங்களோ இல்லையாங்கிறது இல்லை, நீங்கள் தான் மதர் பிரான்ச் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரக்கூடிய மதர் பிரான்ச் நீங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அக்கௌண்ட்ல பணம் டிரான்சாக்ஷன் ஆனாலும் போனாலும் வந்தாலும் எல்லா இன்சென்டிவும் கிடைக்கும்.
சரிங்க சார். ஆ. ம். ஆ ஆ.
ரெண்டாவது, நீங்க சொன்ன மாதிரி கஸ்டமருக்கான ஆஃபரோ எதுவுமே வந்து இங்க யாருமே குறுக்கீடு கிடையாது.
ம் ம்.
டைரக்டா மும்பையில தான் ஷோ ஆகும்.
ம் ம்.
அவன் அங்க இருந்து பேச முடியாது இந்த கஸ்டமருக்கு.
ம்.
எல்லாமே நீங்க தான் பண்ணுவீங்க. அந்த கஸ்டமருக்கான மதர் பிரான்ச்சா இருந்து நீங்க தான் எல்லா ஒர்க் அவுட்டும் பண்ணுவீங்க.
ம். சரிங்க சார்.
அதனால உங்களுக்கு லைஃப் டைம் ஃபுல்லுமே நீங்க ஓப்பன் பண்ணி தரக்கூடிய அக்கௌண்ட் உங்களுக்கு பயன்படும்.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, 10 நிமிஷத்துல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டு பாஸ்புக்கு நீங்களே கையிலேயே கொடுத்து அனுப்பிச்சு விடலாம் கஸ்டமர்.
கையில் கொடுத்துடலாம். ஆ சரி சரி.
அந்த ஒரு பெனிஃபிட் இருக்கு.
அதான் பிரான்ச்சு, நான் அதான் பிரான்ச்சுக்கான இது.
ஆமா ஆமா, 10 நிமிஷம் தான்.
ம் ம்.
சென்னையில் அயனாவரத்தில் ஒரு நண்பர் வந்து 5 நிமிஷம் தான் எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பினார்.
ஆ.
5 நிமிஷத்துல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி முடிச்சிட்டாரு.
ம்.
ஸோ அதனால வந்து நீங்க இப்போ பல்கா போய் ஒரு ஃபேக்டரி இருக்குன்னா அங்கே போய் சேலரி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு வரலாம்.
ஆ அது நிறைய இங்கே அந்த ஃபயர் ஃபேக்ட்ரிலாம் இருக்குது.
அது மாதிரி சேலரி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அடுத்த மாதம் அவங்க சம்பளம் போடும்போது எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதே மாதிரி நீங்கள் லீகலாக வந்து இப்போ நீங்கள் எப்படி ஐடிஎஃப்சிக்கு பேங்க் போர்டெல்லாம் வச்சு பண்ணுறீங்களோ அது மாதிரி அதை விட இதை பக்காவாக பண்ணலாம்.
ஆ ஆ.
ஒரு பேங்க்காகவே பண்ணலாம், லைஃப் டைம் பண்ணலாம். அதான் இதோட மெயின் நாம்ஸு.
ம் ம். சரிங்க சார்.
இதில் லோன்ல இருந்து எல்லா ஆப்ஷன்ஸுமே கொண்டு வந்துட்டாங்க இப்போ.
சரிங்க சார்.
இது கான்ட்ராக்ட் பேஸ் கிடையாது, லைஃப் டைம் பண்ணுற லைசன்ஸ் உங்களுக்கு இது கொடுத்துருவாங்க.
சரிங்க சரிங்க.
நீங்கள் தாராளமாக பண்ணலாம். யாருமே உங்களுக்கு மேலே இருந்து இவ்வளோ பண்ணும் அவ்வளோ பண்ணும் எந்த டார்கெட்டுமே எதுவுமே கிடையாது. நிறையா பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு வந்து லாபம்.
சரிங்க சார். சரிங்க. சரிங்க சார். சரிங்க.
அதே மாதிரி சிஎம்எஸ் இருக்குது அதில் ஐடிஎஃப்சியில். இதில் வந்து சிஎம்எஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது.
ம்.
அதில் வந்து எல்என்டி, பஜாஜ், முத்தூட்டு, ஸ்ரீராம் இவங்க எல்லாமே வந்து கலெக்ஷன் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, அதுலேயும் உண்டு, அதுலேயும் உண்டு.
ஆ
ஆனால் என்னென்னா அதில் வந்து கமிஷன் வந்து கம்மி.
ஓகே ஓகே ஓகே. இதில் வந்து உங்களுக்கு
இப்போ நீங்கள் ஒரு 1,00,000 ரூபா வந்து கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆ 24 ரூபா தான்.
ம் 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 ம்.
3 லட்ச ரூபா கட்டினாலும் அவன் ஒரு கஸ்டமர் வந்து கட்டினாலும் அந்த 24 ரூபா தான்.
அச்சோ, ஆ ஐயோ, இதில் அப்படி இல்லை சார். 1 லட்ச ரூபா கட்டினாங்கன்னா 150 ரூபாயில இருந்து 350 ரூபா வரைக்கும் கமிஷன் இருக்கு.
ஆ.
ஒவ்வொரு கம்பெனி பொறுத்து மாறுபடும். இதில் வந்து 184 கலெக்ஷன் கம்பெனி இருக்குது நம்மளதுல.
என்ன சார் அதில்?
ஆ ம் ம் ம்.
போடுற லீடுக்கான பைசா எல்லாமே ஃபுல்லாகவே நமக்கு வந்தது.
ம் ம்
சிஎஸ்சிக்கு அவனுக்கு ஒரு அக்ரிமெண்ட்டு அது என்னமோ இருக்குது. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ஒரு 3 மாசமா இடையில ஒரு காரு லீடு போட்டேன்.
ம் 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 ம்
அது வந்து 13 லட்ச ரூபா, 8,900 ரூபா கமிஷன்.
ம் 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 ம்
அந்த 8,900 ரூபா வந்து ஏறும்னு பார்த்தா இந்த மாதம் என்ன ஏறிருக்கு, 3,800 சொச்ச ரூபா ஏறி இருக்கு.
ம். ஓ ஓ ஓ.
4,000 சொச்ச ரூபாய்க்கு மேலே சிஎஸ்சி பிடிச்சிருக்கு.
ம் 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 ம்.
நாங்கள் இது பேங்க்கில் கேட்டால், இல்லை நீங்கள் உங்களுக்கு ஐடி கொடுத்துருக்கோம்ல அப்படின்னு.
ம் ம் ம்
நமக்கு அவங்க தொண்டைகளே கத்தி செஞ்சு
ம் ம்
பாதிக்கு மேலே எடுத்துட்டானுங்க. அப்போ எனக்கு விட்டு போச்சு.
ம் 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 ம்
இது வந்து சரியில்லை, இதை நம்ம நிப்பாட்டிடலாம், நம்ம உழைச்சும் அதுக்கான பலன் நம்மளால் அனுபவிக்க முடியலையே அப்படிங்கிற எண்ணம் வந்து.
ம் ம் ம். உண்மைதான் சார், உண்மைதான் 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 உண்மைதான். பலன் வந்து ம் ம்.
அது மாதிரி மகளிர் குழு இல்லை, மகளிர் குழு நான் போட்டிருப்பேன்.
Okay okay.
நான் 5 லட்ச ரூபா மொதல் மாதம் நம்ம அந்த அந்த கிராமமே இந்த பேங்க்குக்கு தெரியாது. நான் போய் 5 லட்ச ரூபாய்க்கு ஒரு லோனை போட்டு மொதல் மாதம் ஒரு 5,000 ரூபா ஏற்றிடுவானுங்க.
ம் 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 ம்
அந்த இது லோன் முடியும் பார்த்தீங்களா, முடியுதுக்கு 2 மாதத்துக்கு முன்னாடியே இவங்க கையெழுத்து கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. நான் போய் நிற்கேன், என்ன அப்படின்னா கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிற்காங்க.
ம் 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 ம்.
எனக்கு ஒன்றுமே ஓடலை, என்ன இப்படி பண்ணுறாங்களே அப்படின்ட்டு.
சார், இது உங்களை எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னா, இப்ப அந்த பேங்கே தெரியாத கிராமம்னு சொன்னீங்க பாத்தீங்களா, உங்களுக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
அதனாலதான் உங்களை வச்சு அவங்க வந்து இது பண்றாங்க, அவ்வளவுதானே ஒழிய மற்றபடிக்கெல்லாம் உங்களை வச்சு ஒரு இன்ட்ரடியூசிங், உங்களை வச்சு ஒரு லேபர் மாதிரி தான் அவங்க வேலை வாங்கிக்குவாங்க, அவ்வளவுதான்.
ம் ம்.
அதுக்கப்புறம் அதுக்கான அந்த இதெல்லாம் வரும்போது உங்களை கழட்டி விட்டு அவங்க அனுபவிப்பாங்க.
சரிங்க சார்.
இதுதான் எல்லா பேங்க் பிசிக்குமே காமன் தான். இந்த பேங்க் பிசில ஏன் அப்படி இல்லை அப்படின்னா, இவங்க டைரக்டா இங்க பிரான்ச் வைக்கிறது கிடையாது,
சரிங்க சார். ம்
உங்களை தான் அவங்க பிரான்ச்சாவே மெயின்டைன் பண்றாங்க. அதனாலதான் இதுல இதனோட எல்லா பெனிஃபிட்டும் உங்களுக்கு கடைசி வரைக்குமே கிடைக்கும்னு நம்ம சொல்றதுக்கு காரணமே.
ம். சரிங்க சார், சரிங்க சார்.
உங்களுக்கான பாஸ்புக்கு, ஏடிஎம் கார்டு எல்லாமே கொடுத்துட்றோம்.
சரி.
10 நிமிஷத்துல ஓப்பன் பண்ணி கொடுங்க. இங்க இதுல போடுற உழைப்பு இதுல போடுங்க, உங்களுக்கு அப்படியே அருமையான ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்கும்.
ம்
ப்ளஸ் உங்களுக்கு லைஃப் டைம் ஃபுல்லா வந்து உங்க கஸ்டமரை யாரும் தூக்கவும் முடியாது, தொடவும் முடியாது.
ம். சரிங்க சார், சரிங்க.
சரிங்களா? நீங்க ஓப்பன் பண்ணி கொடுக்குற கஸ்டமரை யாரும் வந்து உங்களுக்கு எதிராக வந்து கேட்கவும் முடியாது, தொடவும் முடியாது. இப்போ நீங்க அங்க பிரான்ச் ஐடிஎஃப்சி இருக்கிறதுனால தானே அவங்க வந்து பாத்துக்கிறாங்க. உங்களை போய் உள்ள நுழைய விட்டு எல்லாமே செக் பண்ணிக்கிறாங்க, எல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க போய் பாத்துக்கிறாங்க.
ம். சரி, சரிங்க சார், சரி.
ஸோ ஃபினோவில் வந்து அப்படி கிடையாது சார்.
ஆ,
அதான் சார். வேற என்ன சார் டவுட்டு?
அவ்வளோ. அது மிஷின் சொன்னீங்கல்ல, அது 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 என்னன்னு தான் கேட்டேன் சார்.
ஆமாம் சார், ஆமாம்
அது
சார். மிஷின் வந்து மந்த்ரா L1 இப்போதான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். L1 division update பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ சரிங்க.
மந்த்ரா L1 3000 ரூபாயில இருந்து இருக்கு சார் பேசிக்கா.
ஆ சரி.
அதை விட்டா மார்ஃபோ இருக்கு, ரெட் கலர்ல ஒரு மிஷின் வரும் பாருங்க, மார்ஃபோ இருக்கு, அது 4000 ரூபாயில இருந்து இருக்கு.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
ஆ.
அதை விட்டா ப்ளூடூத்லேயே இருக்குது சார் ரேகை வைக்கிறது, அது 8,000 ரூபாயிலேருந்து இருக்குது.
ம்.
அதை விட்டா நீங்கள் பிசி வச்சிருக்கிற மாதிரி கீழே ரேகை வச்ச உடனே மேலே பில்லு வரும். பால்கான்னு சொல்லி ரெட் கலரில் மிஷின் எங்கேயாவது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ, சொல்லுங்கள்.
கீழே ஃபிங்கர் வச்சா மேலே பில்லு வரும், அது வந்து 15,000 ரூபா வரும் சார்.
ஆ ஆ. ஓ, சரி சரி.
அதை விட்டா 25,000 ரூபாய்க்கு போனீங்கன்னா, ஆமாம் சார், நபார்டு வங்கி மிஷின் வந்து 25,000 ரூபா மிஷினு.
இதில் இந்த நபார்டு வங்கி இதுன்னு சொல்கிறீங்கல்ல, அது? ஆ.
அது வந்து எடுத்த உடனே தரமாட்டாங்க சார். நபார்டு வங்கி மிஷின் வந்து உங்களுக்கு 6 மாசமாவது நீங்கள் ஆப்ரேட் பண்ணி, நான் அங்கே வந்து ஃபினோல இருந்து உங்களுக்கு எடுப்பாங்க, லிஸ்ட் எடுப்பாங்க.
ம். சரிங்க சார்.
இவர் நல்லா பிஸ்னஸ் பண்ணுறாரு, அதனால வந்து இவருக்கு வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டும் தடையாக இருக்கும் போல் நிறைய அக்கௌண்ட்டெல்லாம் கொடுக்குறாரு, அதனால இவருக்கு ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணணும்னு அங்கேருந்து ஆஃபர் அறிவிப்பாங்க.
ம்.
சார் உங்களுக்கு வந்து 25,000 ரூபா மிஷின் வந்து 10,000 ரூபாய்க்கே கொடுக்குறோம், 15,000 ரூபா நபார்டு வங்கி ஏற்றுக்குன்னு சொல்லிட்டு ஆஃபர் அறிவிப்பாங்க. இல்லைனா நாமளும் அப்ளை பண்ணி விடலாம். ஒன்று.
சரிங்க சார், சரிங்க.
ரெண்டு, உங்களுக்கு வந்து லோனும் கொடுப்பாங்க.
ம்.
இவருக்கு வந்து இன்னும் ஒரு 5 லட்ச ரூபா லோன் கொடுத்தோம்னா இன்னும் நல்லா பிஸ்னஸ் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு லோனும் கொடுப்பாங்க.
ம்.
இது எல்லாமே நீங்கள் ஒரு 6 மாதம் உங்களுடைய திறமையை காட்டணும் சார்.
ஆ, சரிங்க சார், சரிங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் வேணுமோ அவங்களே தேடி வருவாங்க. ஹெட்ல இருந்து, சென்னையில இருந்து, திருச்சியில இருந்து, மதுரையில இருந்து, ஹெட்டுல இருந்து எல்லாருமே உங்க ஸ்பாட்டுக்கே தேடி வந்துருவாங்க.
ஆ. ஆ.
பேனர் போர்டு கொடுக்கறதுல இருந்து எல்லா சௌகரியமுமே ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க.
ஓ.
உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நாம்ஸை வாங்கி கொடுப்பாங்க உங்களுக்கு.
ஆ.
இப்போ இந்த அக்கௌண்ட் ஓப்பனிங் கூட சொல்லுங்க,
அதுக்கு ஆ, அதுக்கு சார்ஜஸ் உண்டுங்களா?
எதுக்கு சார்?
இந்த போர்டு இதுக்கெல்லாம் அதுக்கு.
இல்லை சார், அது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. இப்பயுமே நம்மகிட்ட நீங்கள் ஐடி வாங்கும்போது உங்களுக்கு பேனர் போர்டு ஒரு செட் ஃப்ரீயாக தான் கொடுப்போம்.
ஆ.
கொரியர் செலவு மட்டும் ஒரு 150 ரூபா கொடுக்குற மாதிரி இருக்கும், அவ்வளோதான்.
ம். ஆ ஆ.
மற்றபடி கொடுப்போம். எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து அது எல்லாமே அப்பப்போ என்ன வருதோ போர்டு இது இப்போ இருக்கிறது எல்லாமே கொடுப்போம்.
ம். சரிங்க.
ஸ்பெஷலாக நீங்கள் பேனர் போர்டு, லைட்டிங் போர்டு இதெல்லாம் வாங்கும்போது சார்ஜ் வரும்.
சரிங்க சார், சரிங்க.
அது டைரெக்டாக மும்பையிலேருந்தே வரும் லைட்டிங் போர்டு. அதுக்கு பேர் ஹமிசா பிளான்னு சொல்லுவாங்க. 1 லட்ச ரூபா பிளான் இருக்குது.
ஆ, சரி.
அந்த 1 லட்ச ரூபா பிளான் வாங்கும்போது உங்களுக்கு வந்து இது கொடுப்பாங்க, இந்த பிரிண்டர், பாஸ்புக் பிரிண்டரு, உங்கள் பேங்க் ஒரு கேமரா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது லேப்டாப் ஒன்று, இந்த மாதிரி அது தாலுக்காவுக்கு ஒரு பிரான்ச்சுன்னு சொல்லி ஹமீசா பிரான்ச்சுன்னு கொடுப்பாங்க.
ஆ. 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 ஆ.
அது மாதிரி நீங்கள் அப்கிரேட் பண்ணும்போது அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு அதுலேயே அந்த 1 லட்ச ரூபாயில அந்த மெட்டீரியல்ஸ்லாம் வந்துடும் நிறைய. அந்த கேஷ் கவுண்டிங் மிஷினு, இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல்ஸு ஒரு 70-80,000 ரூபாய்க்கான மெட்டீரியல்ஸு உங்களுக்கு வந்து.
ஆ. அது இடையில வாங்கணுன்னாலும் வாங்கிக்கலாமா, இல்லை அவங்களா செலக்ட் பண்ணி தான் தர்றதுங்களா அது?
இல்லை நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் இப்போ நார்மல் பிரான்ச் எடுத்து ரன் பண்ணும்போது அப்டேட் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ. ம் ம். சரி சரி.
ஸ்டார்டிங்கில் அப்டேட் பண்ண ஸ்டார்டிங்லேயே கூட கொடுக்கலாம். ஆனால் வந்து என்னுடைய ரெக்வஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் இறக்க வேண்டாம்.
சரிங்க.
முதல்ல நாங்கள் சொல்கிறோம், இப்போ 100% நஷ்டம் இல்லை. நான் சொன்ன மாதிரி 8 வகையான அக்கௌண்ட்டு, உங்களுக்கு எந்த டார்கெட்டும் கிடையாது, உங்களுக்கான பெனிஃபிட் எவ்வளோ வருது, இது எல்லாமே நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டு ஒரு 6 மாதம் கழிச்சு சார் சூப்பராக இருக்குது, நீங்கள் சொன்னது கரெக்டு தான், நீங்கள் வந்து எனக்கு அப்கிரேட் பண்ணி கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா அப்படியே அப்கிரேட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
ம் ம் சரிங்க சார், சரி.
அதனால் ஸ்டார்டிங்கில் நமக்கு வந்து என்னென்னா ரொட்டேஷனுக்கான அமௌண்ட் வேணும். இப்போ நீங்கள் போட்ட உழைப்பெல்லாம் இதில் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட் கிடச்சிருக்கும்.
ம் சரிங்க சார். ஆமாம், அதிகம் நம்ம அங்கே வேலை பார்த்தது ரொம்ப ஜாஸ்தி. அதுக்கான பலன், அதுக்கான தொகை நம்மளால் எடுக்க முடியல.
ம் ஆமாம் ஆமாம், ரைட் ரைட். கட்டாயமாக நான் உங்களுக்கு நீங்கள் அதான் சிஎம்எஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த எல்என்டி பஜாஜ்லாம், அது சிஎம்எஸ் எல்என்டி பஜாஜ்லாம் கட்டுனீங்கன்னா ஒரு நாளைக்கு 40 லட்சம் கட்டுறாரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் நண்பர் ஒருத்தர்.
ம் ஆமாம். ஆ ஆ
ஒரு பர் டேவுக்கு 4500 ரூபா செலவு போக இன்கம், அவரோட இன்கம்.
ஆ
அவர் தான் எங்களுக்கு மாதம் 1 லட்ச ரூபா ஏர்ன் பண்ணி காமிச்சார். ஒன்லி இப்போ அவர் அது மட்டும் தான் பண்ணுறாரு, அக்கௌண்ட் ஓப்பனிங்லாம் கவனம் செலுத்தல.
ஆ ஆ
ஒன்லி எல்என்டி மட்டுமே கட்டுறதுக்கு அவருக்கு சரியா இருக்குன்னு சொல்றாரு.
ஓ சரி சரி.
கமிஷன் வந்து மினிமமே உங்களுக்கு 120க்கு மேலே தான் கமிஷன்.
ஆ ஆ சரிங்க சார்.
ஒரு நாளைக்கு 40 லட்சம் வரக்கூடிய எல்என்டிக்கே 120க்கு மேலே தான். அதுக்கப்புறம் ஸ்ரீராமு, பஜாஜ் இவங்களுக்கெல்லாம் 180 இந்த மாதிரி வரும் சார்.
ம் சரிங்க சார், சரிங்க.
அது தாராளமாக நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ உழைப்பு போடுறீங்களோ அந்த லாபம் ப்ராஃபிட் எல்லாமே வந்து உங்களுக்கே வரும். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாமல் பண்ணலாம் சார்.
சரிங்க சரிங்க.
வேற என்ன டவுட் இருக்கு சார்?
இல்லை அவ்வளோதான் சார். அது இதைத்தான் கேட்கணும்னு நினச்சேன்.
சரிங்க சார், ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி.
நீங்கள் வாங்க பண்ணிக்கலாம்.
இப்போ எங்கே ஆ
உங்கள் வாட்ஸ்அப் வாங்க. எந்த டிஸ்ட்ரிக்ட் சார் நீங்கள்?
இது நமக்கு இது.